சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் வாய்ப்புகள் கிடைக்காமல் அலைந்து கொண்டே இருக்கின்றாய். வாய்ப்புகள் வேண்டும், ஆனால் அது எப்பொழுது வரும்? நாமும் அதிகமாக முயற்சி செய்துவிட்டு ஆனால் இதுவரை ஒரு நல்லது கூட நம் வாழ்க்கையில் நடக்கவே இல்லையே. எதற்குத்தான் இவ்வளவு கஷ்டத்தை அந்த கடவுள் அவன் தருகிறான் என்று பயப்படுகிறாய். தெய்வம் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் கணக்குகள் ஆயிரம் உண்டு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் விஷயங்கள் ஒரு விதமான நல்லதுக்குத்தான். நிறைய விஷயங்களை சந்தித்தால் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பாடத்தை உனக்கு தந்து கொண்டு தான் இருக்கும். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த விஷயமும் உனக்கு ஒரு நல்லதுதான். வாழ்க்கையில் நீ மாற வேண்டியது, அதாவது உன் வாழ்க்கையில் மாறப்போவது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. கஷ்டங்கள், உன்னுடைய உறவுகள் சரியில்லை, வாழ்க்கையில் அனைவரும் உன்னை ஏமாற்றுகிறார்கள். இன்னும் எதுவுமே தெரியாமல் யார் எது சொன்னாலும் நம்பிவிடுகிறாய். இப்படி நிறைய விஷயங்கள் நீ மாற்றக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் அனைத்துமே உனக்கு எல்லாமே, அதாவது வாழ்க்கையில் இதுவரை ஒன்றுமே நல்லதாக நடக்காமல் உன்னை சோதித்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் சோதனைகளை நினைத்து கவலை இல்லாமல் வாழ்க்கை மாறப் போகிறது என்று சந்தோஷப்பட. இப்பொழுது கஷ்டப்படுகிறாய், சீக்கிரமாகவே நீ கஷ்டப்படுவதற்கான நல்ல வாய்ப்புகளானது வந்துவிடும். நீ எதிர்பார்ப்புகள் அதிகமானால் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எதுவுமே தேவையில்லாதது என்று தான் நான் சொல்ல மாட்டேன். அனைத்தையுமே நல்ல விஷயங்கள் தான். ஆனால் உனக்கு தான் ஆனால் உனக்கு காலம் போடும் சில பரீட்சையில் நீ நல்ல முறையில் வெல்ல வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு சின்ன பிள்ளையாக நீ இருக்கிறாய். யார் இது சொன்னாலும் நம்புவது கடவுள் கொடுப்பது நிலையாக இருக்க வேண்டும். நம்மிடம் என்றால் நாமும் சுதாரிப்பாகத்தான் இருக்க வேண்டும். நீ அனைவரையும் நம்புகிறாய், நான் நம்பாதே என்று ஒரு நாளும் சொல்லவில்லை. ஆனால் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்த்து நிதானித்து பழகு என்று மட்டும் தான் சொல்கின்றேன். தவிர எல்லோரும் கெட்டவர்கள், நான் மட்டும்தான் நல்லவன் என்று சொல்லவே இல்லை. நீ எந்த அளவு சுதாரிப்புடன் இருக்கின்றாயோ அந்த அளவு உன் வாழ்க்கையில் நிம்மதியும் திருப்தியும் இருக்கும். இப்பொழுது வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் இருக்கின்றாய். நீயும் சுதாரிப்பாக இருந்து யார் யார் என்னென்ன செய்கிறார்கள் என்பதை கவனித்து அதன்படி நடந்தால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கவலைகள் வேண்டாம், நிம்மதியாக இரு. எல்லாம் ஒரு நாளே ஒரே மாதிரி இருப்பதில்லை. வாழ்க்கை மாறும், உன் கஷ்டங்களானது குறையும். நிச்சயமாக ஏக்கங்கள் இனி இறங்காது, நல்லதே நடக்கும். உனக்காக நான் இருக்கின்றேன் எப்பொழுதும். Om Sairam. நன்றி, வணக்கம்.